இந்த முட்டை கோழி எல்லாமே நம்ம வளர்த்து தான் விற்றுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு யாருக்கா தேவைப்பட்டால் கேளுங்க. செம்மையாக இருக்குது. எல்லாமே கிராஸ் இனம்தான், நாட்டுக்கோழிலாம் கிடையாது. பாருங்கள், கூரை சேவல் நம்மக்கிட்ட இருக்குது, பெட்டைக்கோழி. இந்த மாதிரி லேயர் ஃபீடு கொடுத்து வர்ற முட்டையெல்லாம் இல்லை, ஒரிஜினலாகவே நம்மக்கிட்ட முட்டை இருக்குது, நாட்டுக்கோழி முட்டை இருக்குது. பாருங்கள், எப்போ வேணாலும் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி முட்டைகள்லாம் முட்டை விடுறதுக்காகவே நாங்கள் வச்சுருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் எல்லாமே பாருங்கள், நிறையா நிற்கி கோழியெல்லாம். கோழி யாருக்கா தேவைப்பட்டால் கூப்பிடுங்க, காண்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு காடையோ கோழியோ ஏதாவது தேவைப்பட்டால் சொல்லுங்கள், நம்மக்கிட்ட இருக்குது. மேலே வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்குது. இந்த கோழிகள்லாம் வேறு எங்கேயா முட்டை இருக்கான்னு பார்க்கலாம். உள்ள முட்டை இருக்கா? உள்ள முட்டை இல்லை. இதெல்லாம் நம்ம காடைக்காக போட்ட செட்டிங்கில் உள்ளது. காடை இந்த மாதம் குளிர் அதிகமாக இருக்கிறதுனால இறக்கலை, அடுத்த மாதம் போடணும். காடை குஞ்சோ காடை தேவைப்பட்டால் வளர்ந்த காடை தேவைப்படுறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஆடு ஏதாவது தேவைப்பட்டால் கூட கூப்பிடுங்க. நம்மக்கிட்ட ஆடு எப்போவுமே எனி டைம் இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, எப்போவாச்சும் யூஸ் ஆகும். உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை தேவைப்பட்டால் சொல்லலாம்.